ipl 2025 mega ஏலத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியால் ஏலத்தில் எடுக்கப்பட்ட சச்சின் டெண்டுல்கர் மகன் அர்ஜுன் டெண்டுல்கர் தனித்துவமான சாதனையை படைத்துள்ளார். அந்த வகையில் முதல் சுற்றில் விற்கப்படாமல் போன அர்ஜுன் டெண்டுல்கர் கடைசி சுற்றில் மும்பை இந்தியன்ஸ் அணியால் அடிப்படை விலையான 30 லட்சத்திற்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டார். இடது கை வேகப்பந்து வீச்சாளரான அர்ஜுன் டெண்டுல்கரை முதலில் எந்த ஒரு அணியும் ஏலம் கேட்கவில்லை. இதனால் அவர் விற்கப்படாமல் போனார். பின்னர் வழக்கம் போல மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை ஏலத்தில் எடுத்தது. இதன் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணி அர்ஜுன் டெண்டுல்கரை 3 வெவ்வேறு ஏலத்தில் வாங்கியுள்ளது. மேலும் அர்ஜுன் டெண்டுல்கரை மும்பை அணி முதன் முதலில் IPL 2021 mini ஏலத்தில் அவரது அடிப்படை விலையான 20 லட்சத்தில் வாங்கியது. மேலும் கடைசியாக ஏலத்தில் வாங்கப்பட்ட வீரர் இவர்தான். பின்னர் IPL 2022 mega ஏலத்தில் அர்ஜுன் டெண்டுல்கரை மீண்டும் ஏலத்தில் எடுத்தது மும்பை அணி. எப்படியும் இவரை மும்பை அணி எடுப்பார்கள் என்று குஜராத் டைட்டன்ஸ் அணியும் அர்ஜுன் டெண்டுல்கரை எடுக்க ஏலம் கேட்டனர். இதனால் அடிப்படை விலையான 20 லட்சத்திலிருந்து 30 லட்சத்திற்கு தங்கள் அணியில் எடுத்தது மும்பை அணி. இருந்தாலும் 2 சீசன்களாக அர்ஜுன் டெண்டுல்கருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இறுதியாக IPL 2023 தனது முதல் போட்டியில் விளையாடினார் அர்ஜுன் டெண்டுல்கர். அந்த சீசனில் மொத்தமாக 4 போட்டிகளில் விளையாடினார். பின்னர் IPL 2024 ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே வாய்ப்புகள் கிடைத்தது. தற்போது IPL 2025 mega ஏலத்தில் அர்ஜுன் டெண்டுல்கரை மீண்டும் ஏலத்தில் எடுத்தது மும்பை அணி. வேறு எந்த ஒரு அணியும் அர்ஜுன் டெண்டுல்கரை ஏலத்தில் எடுக்க முன்வரவில்லை. இதனால் அவரது அடிப்படை விலையில் ஏலம் எடுக்கப்பட்டார். இதேபோல் 3 வெவ்வேறு ஏலத்தில் ஏலம் போன வீரர் என்ற தனித்துவமான சாதனையை அர்ஜுன் டெண்டுல்கர் தற்போது படைத்துள்ளார். இந்த நிலையில்தான் மும்பை அணியில் சில மாதங்களாகவே அர்ஜுன் டெண்டுல்கர் அங்குள்ள மூத்த வீரர்களிடம் மனக்கசப்பு, சில பிரச்சனைகள் ஏற்பட்டதாக அவரது தந்தையான சச்சின் டெண்டுல்கரிடம் கூறியிருக்கிறார் அர்ஜுன் டெண்டுல்கர். அதன் பேரிலேயே மும்பை அணியிலிருந்து அர்ஜுன் டெண்டுல்கர் விலகி CSK வில் விளையாடுவதற்கான விருப்பத்தை அவரது தந்தை சச்சின் டெண்டுல்கரும் கூறியிருக்கிறார். இதனால் ஏலம் முடிந்த பிறகு CSK வில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அல்லது ஏதேனும் வீரரை நீக்கிவிட்டு அர்ஜுன் டெண்டுல்கர் CSK வில் இணைப்பதற்கான முயற்சியில் சச்சின் டெண்டுல்கர் இறங்கியிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் IPL போட்டி நடப்பதற்கு இன்னும் 3 மாதங்கள் இருப்பதால் அதற்குள் ஏதேனும் முயற்சி செய்து CSK வில் அர்ஜுன் டெண்டுல்கரை களமிறக்குவதில் முயற்சிகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK வில் களமிறங்கும் சச்சின் மகன் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.